அனைவருக்கும் வணக்கம். சமீபத்திய அரசு வேலை புதுப்பிப்புகளுக்கான உங்கள் நம்பகமான ஆதாரமான எங்கள் சேனலுக்கு மீண்டும் வருக. இன்று பல்வேறு மாவட்டங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு சமையல் உதவியாளர் பதவிகளுக்கான TAMILNADU SATHUNAVU AMAIPALAR ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பற்றி விவாதிக்கிறோம். நீங்கள் பத்தாம் வகுப்பு முடித்து நிலையான அரசு வேலையை தேடுகிறீர்கள் என்றால் இந்த வாய்ப்பு உங்களுக்கானது. விவரங்களை ஆராய்வோம். பணி கண்ணோட்டம். அமைப்பு: சத்தான உணவு திட்டம், TAMILNADU. பதவி: சமையல் உதவியாளர், சமையல் உதவியாளர். காலியிடங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு. சம்பளம் மூன்றாயிரம் டு ஒன்பதாயிரம், ஊதிய நிலை ஒன்று. முறை ஆஃப்லைன். மாவட்ட வாரியான காலியிடங்கள் கடைசி தேதி. திருவாரூர் நூற்று அறுபத்தி மூன்று காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ராமநாதபுரம் நூற்று எண்பத்தேழு காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பெரம்பலூர் எழுபத்தி மூன்று காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விருதுநகர் இருநூற்று எழுபத்தி மூன்று காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடலூர் முன்னூற்று இருபத்தொன்று காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தர்மபுரி நூற்று முப்பத்தைந்து காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஈரோடு காலியிடங்கள் குறிப்பிடப்படவில்லை, கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விழுப்புரம் இருநூற்று எண்பத்தெட்டு காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேனி நூற்று ஆறு காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. காஞ்சிபுரம் எழுபத்தி நான்கு காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வேலூர் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு காலியிடங்கள் கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. முக்கிய செய்திகள். TAMILNADU அங்கன்வாடி பணியாளர், மினி பணியாளர், உதவியாளர் பணிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ஆட்சேர்ப்பு செயல்முறை, தகுதி மற்றும் விண்ணப்ப நடைமுறை தொடர்பான அனைத்து விவரங்களுக்கும் மேலே உள்ள ஐ பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் விரிவான வீடியோவை பாருங்கள். தகுதிகள்: கல்வித் தகுதி: பத்தாம் வகுப்பு S S L C தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் சரளமாக பேசத் தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு: பொதுப்பிரிவு இருபத்தொன்று முதல் நாற்பது வயது வரை. தற்போதுள்ள ஊழியர்கள் அல்லது தன்னார்வலர்கள் பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை. விதவைகள் அல்லது கைவிடப்பட்ட பெண்கள் அல்லது திருமணமாகாத பெண்கள் இருபது முதல் நாற்பது வயது வரை. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு பொருந்தும். முன்னுரிமை பிரிவுகள். பின்வரும் குழுக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பெண் வேட்பாளர்கள், விதவைகள், கைவிடப்பட்ட பெண்கள், அனாதைகள், மாற்றுத்திறனாளிகள், குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் ஊனமுற்றோர், திருநங்கைகள், தீவிர நோய் அல்லது மனநலக் கவலைகள் உள்ள குடும்பங்கள், பெண்கள் தலைமைத்துவ குடும்பங்கள். மொத்த இடங்களில் இருபத்தைந்து சதவீதம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை. விண்ணப்பிக்கும் முறை ஆஃப்லைனில் மட்டும். விண்ணப்ப படிவத்தை இணைப்பில் இருந்து பதிவிறக்கவும். விளக்கத்தில் படிவத்தை கைமுறையாக நிரப்பி உங்கள் உள்ளூர் பஞ்சாயத்து யூனியன் அலுவலகம் அல்லது நகர்ப்புற அலுவலகத்தில் வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணி வரை சமர்ப்பிக்கவும். முக்கிய தேதிகள். விண்ணப்பம் தொடங்கும் தேதி ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்ப முடிவு தேதிகள் மாவட்ட வாரியாக மாறுபடும். மேலே பட்டியலிடப்பட்டுள்ளபடி. தேவையான ஆவணங்கள்: பிறப்புச் சான்றிதழ், S S L C மதிப்பெண் பட்டியல், சமூகச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், ஆதார் அட்டை, பிறப்புச் சான்றிதழ், விதவை அல்லது கைவிடப்பட்டவர் அல்லது பெண் தலைமைச் சான்றிதழ் பொருந்தினால், இயலாமை அல்லது சிறப்பு பிரிவு சான்று பொருந்தினால். முக்கிய குறிப்புகள். முழுமையற்ற அல்லது விடுபட்ட ஆவணங்களைக் கொண்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். காலக்கெடுவுக்குப் பிறகு எந்த விண்ணப்பங்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் ஊட்டச்சத்து உணவு திட்டத்தின் கீழ் கௌரவ ஊதிய அடிப்படையில் நியமிக்கப்படுவார்கள். இறுதித் தேர்வு மாவட்ட அளவிலான சரிபார்ப்புக்கு உட்பட்டது. TAMILNADU சமையல் உதவியாளர் ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றியது அவ்வளவுதான். நீங்கள் தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்தால் இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உங்கள் ஆவணங்களை தயாரித்து சீக்கிரமாக விண்ணப்பித்து அரசு வேலைக்கான உங்கள் வாய்ப்பை பெறுங்கள். இந்த வீடியோ உதவியாக இருந்தால் வழக்கமான வேலை புதுப்பிப்புகளுக்கு எங்கள் சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் குழு சேரவும். வாழ்த்துக்கள்.